அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். முதல் முதலாக அறிமுகமாகும் நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனலுக்கும் அந்த நேயர்களுக்கும் அந்த வாடிக்கையாளர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று கார்த்திகை மாதத்தை பற்றி, கார்த்திகை மாதம் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன நன்மைகளும், குடும்ப உறவுகளுக்கு என்னென்ன குடும்ப உறவுகளில் சிறப்பை தரும் அல்லது வளத்தை தரும் அல்லது துயரத்தை தரும் அல்லது முன்னெச்சரிக்கையாக யார் யாரெல்லாம் இருக்க வேண்டும், 12 ராசிகளில் என்னென்ன ராசிகளுக்கு எது எது நடக்கும், எது எது நடக்கக்கூடாது, எது எது செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை மிக தெளிவாகவும், யார் யாருக்கெல்லாம் பொருளாதார வளர்ச்சி அடையும், யார் யார் வீட்டில் இன்பங்களும் துன்பங்களும் கிடைக்கும், யார் யார்கள் காதலித்தவர்கள் திருமணம் செய்வார்கள் அல்லது திருமணம் செய்தவர்களுக்கு சில பல பிரச்சனைகள் ஏற்படும், அல்லது குழந்தைகள் யார் யாரெல்லாம் சிறப்பாக படிப்பார்கள், பொருளாதாரத்தில் மேம்பாடு யார் யாரெல்லாம் அடைவார்கள், யார் யாரெல்லாம் வேலையிலும் தொழிலிலும் அல்லது தினசரி வருவாயிலும் பேரும் புகழும் அடைவார்கள், மற்றும் யார் யாரெல்லாம் வெளிநாடுகளுக்கும் வெளியூர்களுக்கும் அல்லது வெளி மாநிலங்களுக்கும் சென்று புகழை அடைவார்கள் அல்லது ஒரு சில சங்கடங்களையும் அனுபவிப்பார்கள். ஆக கார்த்திகை மாதம் யார் யாருக்கு 12 ராசிகளுக்கு நன்மை எது, தீமை எது, வளம் எது, பலம் எது என்பதை முழுமையாக தெரிந்து கொள்வோம். கார்த்திகை மாதம் மிக அற்புதமான மாதம். மீன ராசிக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? மீன ராசி இதனால் வரை தடைகள் அத்தனையுமே உடைபட்டு மன நிறைவாக வெளிநாடுகள் வாசம், மாமனார் இதனால் வரை தடையாக இருந்தவர் அத்தனையுமே இப்போது பச்சை கொடி காட்டுகிறார். அதே நேரத்தில் உங்களுடைய வாக்கு வங்கிகளும் உங்களுடைய வார்த்தை வங்கிகளும் அல்லது உங்களுடைய வங்கி கணக்கில் அரசாங்க பணமும் மிக அற்புதமாக வந்து சேரும். உங்கள் வாக்கு சொல்வாக்கு அத்தனையும் செயலாகும், மதிப்பு உயரும். ஓ, எதுவாக இருந்தாலும் என் மாப்பிள்ளை சொன்னா சரி அப்படின்னு உங்க மாமனார் உங்களை பெருமைப்படுத்துவார். ஆக பெருமைப்படுத்துவதும் பேரின்பம் அடைவதும் மீனத்திற்கு சிறப்பான மாதம். அதே நேரத்தில் குழந்தைகள் குருமார்கள் மிக அற்புதமாக ஆசீர்வாதம் செய்வார்கள் உங்களுக்கு. வழிய வந்து, அதாவது என் ஸ்டூடெண்ட் நீ நல்லா இருப்பா, இந்த வழியா வந்த உன்னை பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படி என்று ஒரு மத குருமார்கள் செல்வார்கள். இந்த வழியா போன அப்ப திடீர் என்று சந்திப்புகள் அதிகமாகவும், அதே நேரத்தில் சித்தர்களுடைய அனுகிரகங்களும் மீனராசிக்கு அற்புதமாக கிடைக்கும். இவர்கள் புனித யாத்திரைக்கு அதிகமாக செல்வார்கள் அல்லது வாய்ப்பே இல்லை என்றாலும் கஷ்டங்கள் அத்தனையுமே நிவர்த்தியாகி கடற்கரை ஓரத்தில் காலார நடந்து பாருங்கள். மீனம் கடற்கரை ஓரத்தில் குறிப்பா இப்படி எடுத்துங்களேன், காதலர்கள் அத்தனை பேருமே ஏன் கடற்கரை பீச்சுக்கு போறாங்க, ஏன் கோயிலுக்கு போறாங்க, ஏன் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க?
இது அத்தனையும் இவர்கள் காதல் மெய்ப்படும், காதல் புரிபடும், காதல் உண்மையாக இருக்கும் அல்லது மனதோடு உறவாடுவார்கள். ஆக மனதோடு உறவாட, காதலில் ஜெயிக்க, குருமார்கள் ஆசீர்வாதம் கிடைக்க, குழந்தைகள் மென்மேலும் வளர, பொருளாதாரம் வளர, வீடு வண்டி வாகனங்கள் அத்தனையும் சிறப்பாக இருக்க இந்த கார்த்திகை மாதம் மீன ராசிக்கு அற்புதமாக இருக்கும். வாய்ப்பு இருந்தால் உங்கள் வீட்டில் படையல் செய்து அல்லது பச்சரிசி சாதம் செய்து குளங்களுக்கோ கடற்கரைக்கோ அல்லது ஆற்றங்கரைக்கோ சென்று மிக அற்புதமாக மீன்களுக்கு உணவளியுங்கள் அல்லது நீங்கள் சிறிது நேரம் உறவாடுங்கள், குளித்து மகிழுங்கள். உங்கள் கர்மங்கள் அத்தனையும் சிறப்பாக முடியும். குறிப்பாக தந்தை வர்க்கத்தில் முடியாத அல்லது தந்தை வர்க்கத்திற்கு பித்ரு தோஷங்கள் முடியாத அல்லது முடிபடாமல் இருந்தால் இந்த மாதத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தாய் வழி பிதிர்தோஷமும் தந்தை வழி பிதிர்தோஷமும் பிதிர்தோஷத்திற்கு விடுதலை அளிக்கும் மாதம் மீனராசிக்கு இந்த மாதம். ஆக இந்த 30 நாளில் மீனராசி இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பெற்றோர்கள் ஆசியும் குருமார்கள் ஆசியும் உங்களுடைய கர்மாவையும் கரைந்து மன நிம்மதியாக மன நிறைவாக இந்த மாதத்தை கொண்டாடி மகிழ்வீர்கள். ஆதலால் மீனம் எல்லாவற்றையும் முடித்து மன அமைதியாக சந்தோஷமாக கார்த்திகை மாதத்தை கொண்டாடும். நன்றி, நமஸ்காரம்.